ஐயோ ஐயோ, அப்புக்குட்டியே பிச்சு புடுவா அப்புக்குட்டியே. ஏ போடா போடா, அந்த ஆட்டம் மடுக்குடா, போடா, கீழே இறங்குடா. மழை வேற வந்துருச்சு, வேகமாக வருது. மேலே தத்துறா. மழை வரல வரும். டக்கு டக்குன்னு என்ன மேதிங்களா போடுறாங்க தைய. வாங்க ஹாஜா அண்ணா, வணக்கம். வாங்க வாங்க.
அந்த அண்ணன் என் ஃப்ரெண்டு. எங்க ராஜா அண்ணா?
ராஜா அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் அக்கா. ஹாய் ஹாய் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
ஹாய் ஹாய்.
கொடை புடிடான்னா சூரப்பழம் பறிக்க போகுது இது. Hi hi hi. Signal கிடைக்குதா என்னன்னு தெரியல. சூரப்பழம் பறிக்க வந்துக்கிறான் நாங்கள் பாருங்க. மழையில போய் சூரப்பழம் பறிக்கிறத மழையில நனையிறான். ஏய் குள்ளாவாது போடுறா தலையில. மதிய வணக்கம். எப்படி அடமழையில் லைவ் போட்டாலும் எப்படி போட்டாலும் வியூவர்ஸே தர மாட்டாங்கப்பா. மப்ளர் எடுத்து செல்லுக்கு கவர் பண்ணி வச்சுக்கிறேங்க பாருங்க. நாங்கள் மழையில் நனைகிறோம். ஐயோ கேமரா முடுது.
உடையில தானே இருக்கிற, அப்புறம் எதுக்கு நடையில சொல்றேன்?
அறிவு ஜீவனின் மகன். என்னவோ ஆயிடுச்சப்பா ஃபோனு.
அப்புக்குட்டியே அப்புக்குட்டியே, கீழே இறங்கி போ, போகுதுடா இது ஓட்டேடா. வாடா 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 வாடா. D, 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 இறங்குதுடா இறங்குதுடா இறங்குதுடா.
ஏய், ஏய்,
இரு இரு இரு, இப்படி போடா, ஓரமா போடா. இப்படி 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 இப்படி. ஆ இறங்கு, வேகமாக குதி. மடிக்கு மேலே தெத்து, மேலே மடிக்கு மேலே தெத்து, மேலே தெத்து. தெத்தா அந்த நாய் எதுக்கு ஓடுதுடா அது? அனைவருக்கும் இனிய மதிய வணக்கங்கள். எல்லாரும் ஒரு லைக் பண்ணிட்டு
ஏய்.
எங்களுடைய வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். பிடிச்சிருந்தா வந்து கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள்.
என்ன குத்திடுறேன் மூஞ்சில.
14 பேருக்கும் இனிய மாலை வணக்கம். இது சூரப்பழம் பெருகிறேன்னு கூத்து காட்டிட்டு ஆடை எல்லாத்தையும் தெத்தி விடுது.
நான் இல்ல.
நீ தான் போய் பிடிச்சோனே.
நான் இல்ல.
பட. இவனை ஆடு மேய்க்க கூட்டுன்னு வந்தா நமக்கு தலைவலியே வந்துடும். மழை தானே பெய்யுது, அதுக்கு கொடை பிடிடான்னு எங்கே போய் சுற்றுது பாருங்க. பார்த்தியா, சூரப்பழம் போய் பெருகிது. இதெல்லாம் வச்சுட்டு என்ன பண்ணுறது? யாருமே இன்னும் லைக் பண்ணல, எல்லோரும் ஒரு லைக் பண்ணிவிடுங்கள். மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். பிடிச்சிருந்தா வந்து கண்டிப்பாக கமெண்ட் சொல்லுங்கள். இது சூரப்பழம் பெருக்கிற பேரில் என்ன செய்யுது, ஆட்டப்பெல்லாம் தேர்த்தி விடுது.
அதுதான் போகுது. நான் வந்து என் வேலையை பார்த்துருந்தேன்.
நீ செம வேலை தான். இப்போ டிஸ்பிளே வேறு என்ன ஒர்க் ஆகலை, யாருமே கமெண்டும் போடலையா?
அம்மா போயிருந்தேன்.
வாங்க எல்லாரும் மழையில் சூரப்பழம் பறிக்கலாம். தாளெல்லாம் பிசாசு மாதிரி இருக்குது, பயந்துடாதீங்க யாரும். விஜயகுமரன் ஹாய் சொல்கிறீங்க, ஹாய் ஹாய். 20 பேருக்குமே இனிய மதிய வணக்கம். யார் ஊர்லலாம் மழை பெய்யுதுன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ஆடெல்லாம் மேய்ச்சி வீட்டுக்கு போன பிறகு மழை பெஞ்சானே, அது என் மகன் எடுத்துன்னு வந்துக்கிற கொடையை பாருங்கள், அவனுக்கு மட்டும் எடுத்துன்னு வந்துருக்குது. ஓர வஞ்சனை பிடிச்ச நாய்.
அம்மா, ஒரு குடம், ஒரு குடம் தான் இருந்துச்சு.
பெரிய கொடை எடுத்துகிட்டு வந்தால் 2 பேரும் மழை பெஞ்சாலும் நம்ம மட்டும் நின்று இருந்துருக்கலாம். அவர் எடுத்துகிட்டு வந்திருக்கிற கொடையை பாருங்க.
கலர் கலராக இருந்துச்சு.
ஏய் போடா டேய்,
ம்.
போடான்ட்டேன், கம்முன்னு இரு, உத வாங்குவேன். அப்புறம் சூரப்பழம் பறிக்க வந்துக்குது.
ஐயோ, மழை வேற வலுவாக வருதப்பா. வானம் கொஞ்சம் கருக்குது, மழை கொஞ்சம் ஹெவி. கணபதி ஹாய் சொல்கிறீங்க, ஹாய். பழனி முருகன் ஹாய். எந்த ஊர்? எல்லாரும் என்னுடைய லைவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு என்னுடைய சேனலையும் Thandarai chutties மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்து கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். என்னடா ஆச்சு?
முட்டை முட்டை வேலை பார்த்துன்னு என்ன முட்டை போதுமா?
இதெல்லாம் ஒரு கதைன்னு ஒன்றுன்னு சொல்கிறான். ஏய், கொடையை பிடிச்சினா அது இல்லைண்டா, நான் இப்போ ஆட்டுக்கு தழையாதிக்கிறேன். Your area Vijayakumar brother? நாங்கள் விழுப்புரம் மாவட்டம் தண்டரை வில்லேஜ். யாத்தாடி யாத்தாடியம்மா. நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? நாங்கள் விழுப்புரம். டேய், இப்படி காட்டுறேன். புறா செல் புறா. நீ எதுவும் பண்ண தேவையில்ல. இப்படி அப்படி இந்த இப்படி இப்படி காட்டு. பேக் கேமரா போட்டு வச்சுக்கிறேன். நவரு.
இதுதான் எங்கள் ஆடு, பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எதுங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ஆடு?
இது பாருங்க, எங்கள் அம்மா எப்படி உள்ள தூக்கி மேலே போடுறாங்க பாருங்க.
பாருங்க பாருங்க. நீ ரொம்ப தேறிட்டடா அப்ப. நீ நல்லா தேறிட்ட.
அதான் இருக்கும் பாருமா, அதான் மேலே இருக்கு பாரு.
இங்க இருக்கிற தவை என்னதுன்னு தின்னுங்கடா போடா.
தின்னாத.